தமிழகத்தில் 6000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஆசிரியர் தகுதி தேர்வு பிரச்சினைக்கு சட்ட ரீதியாக தீர்வு காண முடியாமல் 3 ஆண்டுகளாக பதவி உயர்வு வழங்க முடியாமலும் கல்வித்துறை தடுமாறுவதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுக்கு டெட் தேவை என்பது தொடர்பான வழக்கு தொடரப்பட்டது முதல் அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து உயர்நீதிமன்றம் வரை வழக்குகள் தொடரப்பட்டன. இவ்வழக்குகளில் இறுதியாக அனைத்து ஆசிரியர்களுக்கும் டெட் கட்டாயம் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஓய்வு பெற 5 ஆண்டுகள் உள்ள ஆசிரியர்கள் தவிர தற்போது பணியில் உள்ள 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இத்தேர்வு எழுத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கல்வித்துறையில் இந்த உத்தரவு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் ஏற்கனவே வழக்குகள் தொடர்பாக பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்ட காரணத்தால் தற்போதைய நிலையில் 6000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. 13,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப முடியாத சூழல் போன்றவை இத்துறையை தடுமாற்றத்திற்கு தள்ளியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் கூறும்போது, தமிழகத்தில் இதுவரை 5 டெட் தேர்வுகளில் நடத்தப்பட்டுள்ளன. தற்போதைய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின் பணியில் உள்ளவர்களும் டெட் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதால் சிறப்பு டெட் தேர்வை நடத்தி தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கும் நடவடிக்கையில் அரசு ஆலோசித்து வருகிறது. அதே நேரம் ஏற்கனவே 90 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அரசு என்ன பதிலளிக்கும்? மத்திய அரசு டெட் கொண்டு வந்தபோது ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு தகுதியான ஆசிரியர்கள் நியமிக்கும் வரை தற்காலிக ஆசிரியர்களை 2015 முதல் நியமித்துக் கொள்வது என அறிவித்து ரெகுலர் நியமனங்கள் தள்ளி போடப்பட்டன. முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் 19,000 ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவர் என அறிவித்தார். ஆனால் இதுவரை பெயரளவில் தான் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். 13 ஆண்டுகளில் 20,000 பணியிடங்கள் முழுமையாக நிரப்ப வாய்ப்பிருந்தும் அதிகாரிகளின் அறிவுரையால் தற்காலிகமாக இத்துறை நியமனங்களில் குழப்பமான சூழல் உருவாகியுள்ளது. இதற்கு தீர்வு காண முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.